அனைவருக்கும் மதுரையிலிருந்து லட்சியம் சிதம்பரத்தின் இனிய ஆன்மீக வணக்கங்கள். இன்றைக்கு சனிக்கிழமையிலே அந்த திருப்பதி ஏழுமலையானை, திருமலையிலே வீற்றிருக்கும் அந்த ஏழுமலையானை வணங்கி அவனுடைய அவதாரங்களிலே ஒன்றான கிருஷ்ணாவதாரம் என்கின்ற கண்ணன் அவதாரத்தை இன்றைக்கு பாடி அவனுடைய பாதங்களை தொழுது மகிழ்ச்சி அடைவோம் என்ற அந்த உணர்வோடு நான் 16/2/1999 எழுதி என்னுடைய லட்சியத்தில் பதிவு செய்த காத்திடும் கண்ணன் என்கிற பாடலை இன்றைக்கு மீண்டும் பாடுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன், கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன், கார்மேகம் கொண்ட வண்ணன், கார்மேகம் கொண்ட வண்ணன், கலியுகம் கண்கண்ட இறைவன், அவன் கலியுகம் கண்கண்ட இறைவன். கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன். கோகுல விளையாட்டு கண்ணன், கோபியர் கொஞ்சிடும் மன்னன், கோகுல விளையாட்டு கண்ணன், கோபியர் கொஞ்சிடும் மன்னன், கோடான கோடி நெஞ்சங்களில், கோடான கோடி நெஞ்சங்களில் கொழுவிற்றிருக்கும் நல் இறைவன், கொழுவிற்றிருக்கும் நல் இறைவன். கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன். கார்மேகம் கொண்ட வண்ணன், கார்மேகம் கொண்ட வண்ணன், அவன் கலியுகம் கண்கண்ட இறைவன், கலியுகம் கண்கண்ட இறைவன். கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன்.
கம்சனை வதைத்திடத்தானே கருமை சிறையில் பிறந்தான். கம்சனை வதைத்திடத்தானே அவன் கருமை சிறையில் பிறந்தான். கருணை நிறைந்த மனிதர்களை, கருணை நிறைந்த மனிதர்களை காணவே தான் இங்கு வந்தான், காணவே தான் இங்கு வந்தான். கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன். கார்மேகம் கொண்ட வண்ணன், கார்மேகம் கொண்ட வண்ணன், அவன் கலியுகம் கண்கண்ட இறைவன், கலியுகம் கண்கண்ட இறைவன். நல்லதை செய்தால் நல்லதையே நல்ல மனத்தோடு செய்திடுவான். நல்லதை செய்தால் நல்லதையே அவன் நல்ல மனத்தோடு செய்திடுவான். நாளும் அவன் திருநாமம் சொன்னாள், நாளும் அவன் திருநாமம் சொன்னாள், நாளெல்லாம் உன்னை உயர்த்திடுவான், நாளெல்லாம் உன்னை காத்திடுவான். கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன். கண்ணன் என்னும் மன்னன் காத்திடும் நல்ல தலைவன். கார்மேகம் கொண்ட வண்ணன், கார்மேகம் கொண்ட வண்ணன், கலியுகம் கண்கண்ட இறைவன், அவன் கலியுகம் கண்கண்ட இறைவன் என்று சொல்லி இறைவனை, திருப்பதி ஏழுமலையானை, திருமலை வெங்கடாஜலபதியை, அந்த கண்ணனை, கிருஷ்ணனை வணங்கி வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி மதுரையிலிருந்து Elatchiam Chidambaram மிகுந்த மகிழ்ச்சியோடு எல்லோருக்கும் சனிக்கிழமை ஆன்மீக வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன்.